வணக்கம். ஈசனின் மகிமைகளைக் காணக் காண தேவர்கள் அவர் அருட்கடாக்ஷம் தங்களுக்கு என்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று விரும்பினர். அவரை ஆராதித்து தினமும் பூஜிக்க தங்களுக்கு சிவலிங்கங்கள் கிடைக்கச் செய்யுமாறு விஷ்ணுவை பிரார்த்தித்தனர். அவர்கள் கோரிக்கையை ஏற்று தேவதச்சனை அழைத்து, தேவதச்சா, சகல காரண பூரணனான சிவபெருமானின் திரு அருட்பிரசாதம் என்றும் கிடைக்கும்படி செய்ய அவரை தினமும் ஆராதித்து வர தேவர்களாகிய நாங்கள் விரும்புகிறோம். ஆகவே எங்கள் அந்தஸ்துக்கேற்ப ஒவ்வொருவருக்கும் சிவலிங்கங்கள் செய்து அளிக்க வேண்டும் என்றார். தேவதச்சனாகிய விஸ்வகர்மா அவ்வாறே ஒவ்வொரு தேவர்களுக்கும் அவரவர் அந்தஸ்துக்கேற்ப சிவலிங்கங்கள் செய்து அளித்தார். அவர்களும் அவரால் கொடுக்கப்பட்ட லிங்கங்களை பயபக்தியோடு பெற்று கண்களில் ஒற்றிக் கொண்டனர். சிலர் அவற்றை தலைகளில் தாங்கி ஆனந்தக் கூத்தாடினார்கள். அரஹர சம்போ சங்கரா என்ற கோஷம் எட்டு திசைகளிலும் சென்று மோதி எதிரொலித்தது. அவர்களுக்கிடையே தென்பட்ட மகிழ்ச்சிப் பெருக்கைக் கண்ட விஷ்ணு தம்மை மறந்து ஈசனை தியானித்தார். மகிழ்ச்சிக்கிடையே எவரும் வழி தவறி நடந்து சிவநிந்தனை செய்துவிடக்கூடாது என்று அவர்களுக்கு சிவபூஜை பற்றி உபதேசிக்க முன்வந்தார் நான்முகன். எத்தனையோ பிறவிகளில் மானிடப் பிறவி அரிது. மானிடனாகப் பிறந்தவர் அவரவர் குலத்திற்கேற்ப விதிக்கப்பட்ட கர்மாக்களை விடாது கடைப்பிடிக்க வேண்டும். ஆயிரம் கர்மாக்களைச் செய்வதைவிட தீர்த்த யாத்திரை விசேஷமாகச் சொல்லப்பட்டது. தவம் மேற்கொள்வது அதனினும் மேம்பட்டதாகக் கூறப்பட்டுள்ளது. தியானம் இன்னும் மேலானதாகக் குறிக்கப்பட்டுள்ளது. தியானத்தின் மூலம் ஒருவர் பிரம்மத்தை தன் இதயத்திலே தரிசிக்கிறார். அவர் பிரம்ம ஸ்வரூபமாகவே ஆகிவிடுகிறார். பரமானந்தத்தை உண்டு பண்ணுவதும் பரிசுத்தமானதும் அழிவு இல்லாததுமான சிவலிங்கத்தை அவர் தன் மனதிலே காண்கிறார். இது இரு வகைப்படும். பாக்ய லிங்கம் என்றும் அந்தர லிங்கம் என்றும் அழைப்பர். அதாவது ஸ்தூலமாக கண்ணுக்குப் புலப்படக்கூடியது பாக்ய லிங்கம் என்றும் சூக்ஷ்மமாக ஞானக் கண்ணுக்குப் புலப்படக்கூடியது அந்தர லிங்கம் என்றும் பொருள்படும். அஞ்ஞானிகளுக்கு பாக்ய லிங்க பூஜையே நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஞானிகளுக்கு விக்கிரக ஆராதனை தேவையில்லை. உயரே செல்ல படிகள் அவசியம். அதுபோல ஞானம் இல்லாதவனுக்கு விக்கிரக ஆராதனை அவசியமென சொல்லப்பட்டிருக்கிறது. பக்தியோடு பூஜித்தால்தான் ஒருவர் தான் கோரிய பலனை அடைவார். இல்லையேல் அவர் செய்யும் வழிபாடு வியர்த்தமாகும். அது மட்டுமல்லாமல் சிரத்தையின்றி பூஜை செய்வதால் அவர் கீழான நிலையையே அடைவார். உருவ வழிபாடு மூலம் ஒருவர் தான் செய்த பாவங்கள் ஒழித்த பின்னரே ஞான மார்க்கத்தில் பிரவேசிக்க முடியும். யோகீஸ்வரர்களுக்கு ஞானமும், ஞானத்தை அடைய திடமான பக்தியும், பக்திக்கு தேவையானது பூஜையும், பூஜைக்கு சத்குருவை அடைவதும், சத்குருவை அடைய சத்சங்கத்தோடு உறவும் படிப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வழிகளை தவறாது பின்பற்றுபவர் நிச்சயம் யோகீஸ்வரனாக விளங்குவார். அவருக்கு எப்போதும் பகவத் தரிசனம் கிடைக்கும். பேதமின்றி அவர் எல்லா மனிதர்களிடமும் தன்னையே காப்பார்.
சிவரூபமாயிருக்கும் அவரைக் கண்ட மாத்திரத்திலேயே சகலவிதமான பாவங்களும் நசிந்து போகும். வேரில் ஊற்றப்படும் நீர் எப்படி தண்டு வழியாக கிளை, இலை மற்றும் இதர இடங்களுக்கு பரவுகிறதோ அதைப்போல் சகல புவனகாரனான சிவபெருமானை பூஜிப்பதால் தேவர்கள் அனைவரும் திருப்தி அடைவர். சிவனை பூஜை செய்யாது தேவர்களை பூஜிப்பதால் யாதும் பயனில்லை. அது மரத்தின் கிளைகள் மீது விடப்படும் நீரைப் போன்று வியர்த்தமாகிவிடும். தினமும் சூரியோதயத்துக்கு முன்பு எழுந்திருந்து பகவானை துதித்து தேக சுத்தி செய்து கொண்ட பின்னரே நீராட வேண்டும். நீராடுவது பற்றி சாஸ்திரங்களில் எத்தனையோ விதிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஞாயிற்றுக்கிழமையில் வெந்நீரில் நீராடுவது கூடாதாம். அதேபோல் எண்ணெய் ஸ்நானத்துக்கும் விதிகள் உள்ளன. ஞாயிற்றுக்கிழமை எண்ணெய் ஸ்நானம் செய்தால் ரோகம் உண்டாகும். திங்கட்கிழமை தேஜஸை அழிக்கும். செவ்வாய்க்கிழமை ஆயுள் குறைவுபடும். புதன்கிழமை லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். வியாழக்கிழமை ஸ்நானம் செய்வதால் தரித்திரம் பிடிக்கும். வெள்ளிக்கிழமை தேக சுகம் கெடும். சனிக்கிழமை அன்று எண்ணெய் ஸ்நானத்தால் சுகம் ஏற்படும். எண்ணெய் ஸ்நானம் செய்யக்கூடாதென்று விதிக்கப்பட்ட நாட்களில் செய்ய வேண்டிய அவசியம் நேரிட்டால் அந்த தோஷம் நீங்க சில பரிகாரங்களும் சொல்லப்பட்டுள்ளன. ஞாயிற்றுக்கிழமையில் புஷ்பமும், செவ்வாய்க்கிழமையில் சிறிது மண்ணும், வியாழக்கிழமை அருகம்புல்லும், வெள்ளிக்கிழமை ஒரு துளி ஜலமும் எண்ணெயில் சேர்த்துக் கொள்ள வேண்டுமாம். நீராடி புத்தாடை உடுத்தி நிர்மலமான மனத்தோடு பூஜைக்கு உட்கார வேண்டும். வெறும் தரையில் அமரக்கூடாது. மரத்தால் செய்யப்பட்ட பலகையை போட்டு அதன் மீது தூய்மையான வஸ்திரம் விரித்து அமர வேண்டும். மான் தோல் மிகவும் விசேஷமானது. நெற்றியில் திலகமிட்டுக் கொள்வது மிகவும் அவசியமானது. திலகமின்றி செய்யப்படும் பூஜை எவ்வித பலனையும் அளிக்காது. கங்கையை துதித்து மந்திர பூர்வமாக மூன்று தரம் ஆசமனம் செய்து பூஜையை தொடங்க வேண்டும். முதலில் விநாயகரை சிவந்த மலர்களால் பூஜித்த பின்னர் முறைப்படி நந்திகேஸ்வர், துவாரபாலகர்களான மகோதரர்கள், பார்வதி ஆகியோரை பூஜித்து கடைசியில் லிங்க ரூபத்தில் சிவபெருமானை பூஜிக்க தொடங்க வேண்டும். முறைப்படி சிவபெருமானை மந்திரங்கள் சொல்லி லிங்கத்தில் ஆவாகனம் செய்து அர்க்யம் முதலியன விட்டு அத்தர், பன்னீர், சந்தனம் முதலிய பரிமள திரவியங்களால் அபிஷேகிக்க வேண்டும். பிறகு சுத்த நீரால் அபிஷேகம் செய்து திலகமிட்டு மலர்களை சமர்ப்பிக்க வேண்டும். தாமரை, கொன்றை, ஆத்தி, மல்லிகை, ரோஜா, வில்வம், தர்பை, அருகு, கரூஉமத்தை, துளசி ஆகியவற்றால் மகேஸ்வரனை அர்ச்சிக்க வேண்டும். அர்ச்சனை முடித்ததும் தூப தீப நைவேத்தியங்கள் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு பகவானுக்கு கற்பூர ஆரத்தி காட்டி உங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றும்படி பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். பின்னர் பஞ்சாக்ஷர ஜபம் செய்து சிவ ஸ்தோத்திரங்களை சொல்லி புஷ்பாஞ்சலி செய்து பூஜையை பூர்த்தி செய்ய வேண்டும். தாமரை மலர், வில்வம், சதபத்திரம் ஆகியவற்றால் அர்ச்சிப்பவர் பெரும் தனத்தை அடைவார். பரிசுத்தமான பத்து கோடி மலர்களால் சிவனை பூஜிப்பவர் ராஜபோகத்தை அடைவார்.
ஐம்பதாயிரம் மலர்களால் பூஜிப்பவர் ரோக நிவர்த்தி அடைவார். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க பன்னிரண்டாயிரத்து ஐநூறு மலர்களைக் கொண்டு அர்ச்சிக்க வேண்டும். சத்ரு பயம் நீங்க பத்தாயிரம் மலர்களால் அர்ச்சிக்க வேண்டும். கோடி மலர்களைக் கொண்டு அர்ச்சித்தால் ஞானம் உண்டாகும். ஐந்து கோடி மலர்களை அர்ச்சிப்பவருக்கு முக்தி கிடைக்கும். அரை கோடி மலர்களால் அர்ச்சித்து மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஐந்து லட்சம் தடவை ஜபித்தால் சிவபெருமான் பிரத்யட்சமாவார். லட்சம் அருகம்புல்லால் அர்ச்சனை செய்பவருக்கு தீர்காயுசு ஏற்படும். லட்ச கருவுமத்தையால் அர்ச்சித்தால் புத்திர பிராப்தி உண்டாகும். லட்சம் சரவீர புஷ்பங்களால் அர்ச்சிப்பவருக்கு சர்வ ரோகங்களும் நீங்கிவிடும். மல்லிகை அழகிய மனைவியையும் செண்பகம் தாழம்பூ ஆகிய இரு மலர்களும் சிவபூஜைக்கு உகந்ததல்ல. தாழை எவ்வாறு சிவபூஜைக்கு தகுதியில்லாமல் போயிற்று என்பதை இந்த புராண சம்பவத்தின் மூலம் அறிந்து கொள்ளலாம். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி பிதுர்வாக்கிய பரிபாலனம் நிமித்தமாக தம்பி லக்ஷ்மணனுடன் மனைவி சீதையுடனும் கானகம் வந்தபோது ஒரு சமயம் பல்கு நதி தீரத்தில் தங்கியிருந்தார். அப்போது ஒரு நாள் ராமரின் பிதாவான தசரதரின் சிராத்த தினம் வந்தது. தந்தைக்கு சிராத்தம் செய்ய ஸ்ரீராமன் பக்கத்து கிராமங்களுக்கு சென்று அரிசி முதலானவற்றை சேகரித்து வரும்படி லக்ஷ்மணனை அனுப்பி வைத்தார். புறப்பட்டு சென்ற லக்ஷ்மணன் வெகு நேரமாகியும் வராததைக் கண்டு ராமர் அவரை தேடிக்கொண்டு புறப்பட்டார். சிராத்த காலம் சமீபித்து விட்டது. இருவரும் திரும்பி வரவில்லை. சீதை தவியாய் தவித்தாள். குறித்த நேரத்தில் சிராத்தத்தை முடிக்காவிடில் அன்றைய தினம் வியர்த்தமாகி விடும் என்று வேதனைப்பட்டாள். தர்ப்பசம், இங்குதி ஆகிய பழங்களைக் கொண்டு வந்து வேக வைத்து அவற்றால் கிடைக்கும் மாவினால் பிண்டம் செய்து பித்ருக்களுக்கு சமர்ப்பித்தால் சிராத்தம் செய்த பலன் கிட்டும் என்று சாஸ்திரத்தில் ஒரு விதி இருக்கிறது. சிராத்த காலம் முடிந்து விடப் போகிறதே என்று தவித்த சீதை அந்த விதியை நினைவுக்கு கொண்டு வந்து அவ்வாறே இங்குதி பழங்களைக் கொண்டு வந்து அக்னியில் வேக வைத்து மாவு எடுத்து பிண்டம் செய்து தயாராக வைத்தாள். அந்த நேரத்தில் ராம லக்ஷ்மணர்கள் திரும்பி வந்தாலும் சமைக்க நேரமாகி விடுமல்லவா? பிண்டத்தை தயார் செய்ததும் சீதை பித்ருக்கள் வர நேரமாகி விட்டதே, கிராமத்துக்கு சென்றவர்கள் இன்னும் திரும்பவில்லையே என்று வருந்தினாள். அப்போது அவள் முன்பு தேஜோமயமாக பிரகாசித்து பித்ருக்கள் தோன்றினர். சீதே, பிண்டத்தை எங்களுக்கு சமர்ப்பிக்கலாம். மகிழ்ச்சியோடு ஏற்றுக் கொள்கிறோம் என்று தசரதர் கேட்டார். சுவாமி, என் கணவர் செய்ய வேண்டிய காரியத்தை நான் செய்யலாமா? அவர் இல்லாத நேரத்தில் நான் செய்த காரியத்தை அவர் எவ்விதம் நம்புவார் என்று வருத்தத்தோடு கேட்டாள் சீதை. சீதே, வருத்தப்பட வேண்டாம். காலம் கடந்து விடாமலிருக்க நீயே உன் கையால் எங்களுக்கு பிண்டம் சமர்ப்பிக்கலாம். அதற்கு தகுந்த சாட்சிகளை வைத்துக்கொள் போதும் என்றார் தசரதர். அவ்வாறே பல்கு நதி, பசு, அக்னி, தாழை ஆகிய நால்வரையும் சாட்சிகளாக வைத்துக் கொண்டு சீதை பித்ருக்களுக்கு பிண்டம் சமர்ப்பித்தாள். அவர்களும் அதை பெற்றுக் கொண்டு மகிழ்ச்சியோடு போய் சேர்ந்தனர். சிறிது நேரத்துக்கெல்லாம் கிராமத்துக்கு சென்றிருந்த ராம லக்ஷ்மணர் இருவரும் சாமான்களோடு திரும்பி வந்தனர். சீதே, நேரம் ஆகிவிட்டது. மேலும் தாமதம் செய்யாமல் விரைவில் சமையல் முடிக்க வேண்டும். அதற்குள் நாங்களும் நீராடி திரும்புகிறோம் என்றார் ராமர். அப்போது சீதை அவரை பார்த்து, நாதா, சிரத்தம் குறித்த காலத்தில் முடிந்துவிட்டது. நீங்கள் இப்போது செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று சொல்லி நடந்ததை கூறினாள். அதெப்படி முடியும் சீதை?
கர்த்தாக்கள் நாங்கள் இல்லாமல் அது நடந்ததாக ஆகாதே என்றார் ராமர். பித்ருக்கள் அதிக நேரம் காத்திருக்க முடியாதென்றனர். அவர்களின் பரிபூரண சம்மதத்தின் பேரில்தான் பிண்டம் அளித்தேன். சாட்சிகளும் இருக்கின்றனர் என்று சொன்ன சீதை பல்கு நதி, பசு, அக்னி, தாழை ஆகிய நான்கையும் சாட்சிகளாகக் கூறினாள். ராமருக்கு ஆச்சரியமாய் இருந்தது. அப்படியும் நடந்திருக்குமா என்பதை அறிய சாட்சிகள் நால்வரையும் அழைத்துக் கேட்டார். பகவான் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தில் அவர் வருவதற்குள் அவசரப்பட்டுக் கொண்டு சீதை முடித்து விட்டதற்கு தாங்கள் சாட்சிகளாக இருந்தோம் என்பதை அறிந்தால் அவர் கோபிப்பாரே என்ற பயத்தில் அவை நான்கும் தங்களுக்கு எதுவும் தெரியாதென்று சொல்லிவிட்டனர். ராமருக்கு கோபம் வந்துவிட்டது. அந்த நேரத்தில் மனைவியிடம் கடிந்து பேசக் கூடாதென்று சமையலை முடிக்குமாறு சொல்லிவிட்டு நீராடி தமது காரியங்களைத் தொடர்ந்தார். சங்கல்பம் செய்து கொண்டு பித்ருக்களை சிராத்த பிராமணர்களில் ஆவாகனம் செய்யும் போது வானிலே அசரீரி ஒன்று கேட்டது. ஹே ராமா! நீ ஏன் இரண்டாம் முறை எங்களை சிராத்தத்துக்கு அழைக்கிறாய்? நாங்கள் ஒரு முறை சீதையின் கையால் பிண்டம் அளிக்கப்பட்டு திருப்தி அடைந்து விட்டோம் என்று பித்ருக்கள் அசரீரி போல் அறிவித்தனர். அதைக் கேட்ட பின்னரே ராமர் நடந்ததை உணர்ந்து சாந்தமானார். அதே நேரத்தில் கணவர் தன்னை நம்பாதிருக்க நேரிட்டதே என்று சீதை வேதனைப்பட்டாள். அதற்குக் காரணமாக இருந்த பல்கு நதி, பசு, அக்னி, தாழை ஆகிய நான்கையும் அவைகளின் நடத்தைக்காக சபித்தாள். உங்களை சாட்சிகளாக வைத்துக் கொண்டு நான் சிராத்தை முடித்திருக்க நீங்கள் அதை என் கணவருக்குத் தெரிவிக்காமலிருந்து விட்டீர்களே. பல்கு நதியே நீ அந்தர்வாஹினியாக அதாவது பிரவாகமே இல்லாது போகக்கடவது. பசுவே உன் வாய் யோக்யமாக இல்லாது போய்விட்டால் உன் முகத்தில் இருக்கும் லக்ஷ்மிகரம் உன் பின் பக்கத்தில் போகக்கடவது. தாழம்பூவே என்னால் பூஜிக்கப்படும் சிவபெருமானுக்கு நீ உகந்ததாக இல்லாமல் போகக்கடவது. அக்னி தேவனே எல்லா தேவர்கட்கும் முகஸ்வரூபமாகிய விளங்கும் நீ சர்வ பக்ஷகனாகப் போகக்கடவது. சுத்தம் அசுத்தம் என்ற பாகுபாடு இன்றி அசுத்தத்தையும் ஸ்வீகரிக்கக் கூடியவனாக ஆகக்கடவது என்று சபித்தாள் சீதை. அச்சாபம் காரணமாகவே சிவபூஜைக்கு தாழம்பூ உகந்தது அல்ல எனக் கூறப்படுகிறது. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் ஆன்மீக கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.